ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தேவியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கிவிட வேண்டும் என்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு கொடுக்க வேண்டிய நல்லதையும் உனக்கு கொடுக்க வேண்டிய இன்பத்தையும் உனக்கு பெற்று கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் தாய் உன்னை அனுதினமும் தேடி வருகின்றேன். என் தங்கமே, என்னை எந்த காரணத்திற்காகவும் அலட்சிப்படுத்தி விடாதே. என் தங்கமே, உனக்கென்று உன் தாய் கொடுக்கின்ற அனைத்து வாக்கும் நிஜமற்ற உண்மை என் தங்கமே. அதனால் இதை அலட்சியப்படுத்தி விடாமல் முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் இன்று முக்கியமான விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேசியே தீர வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதை நான் உன்னிடத்தில் பேசாமல் போக முடியாது, இதை நீ கேட்காமல் போகக்கூடாது என்ற நிலையிலேயே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கவனத்துடன் கேட்டுக்கொள் என் தங்கமே. பாதியில் விட்டு சென்று விடாதே, முழுமையாக கேட்டுவிடு. எதுவும் என் பிள்ளை உன் பின் தொடர்ந்து விடக்கூடாது என்று நான் அதையெல்லாம் திசை திருப்பி வழி திருப்பி விட்டுதான் வந்திருக்கின்றேன் பிள்ளையே. உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கும் அந்த தீய ஆன்மாக்களையும் தீய எதிர்மறை சக்திகளையும் நான் திசை திருப்பி இருக்கின்றேன் குழந்தையே. அதற்குள் இதை கேட்டு முடித்துவிடு என் தங்கமே. உனக்கென்று நான் வந்திருக்கின்றேன். உனக்கு போட்ட முடிச்சை அவன் அவிழ் அவிழ்க்கும்படியான செய்யும் இந்த காரியத்திற்காகத்தான் இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் உன் நேரத்தையும் காலத்தையும் வீணாக்குவது இந்த அன்னையின் விருப்பம் கிடையாது என் பிள்ளையே என்பதை நீ முதலில் தெரிந்து கொள். இழந்த காலத்தை எல்லாம் உனக்கு திரும்ப பெற்று கொடுக்க வேண்டும் என்று என்ப உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்ற அன்னத்தில் என்ற எண்ணத்திலேயே உன்னை நான் இங்கு வந்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள் என் தங்கமே. இங்கு நீ வாழ்ந்துவிடக்கூடாது என்று நினைப்பவர்களே அதிகமாக இருக்கின்றார்கள் என் குழந்தையே. அதீதமாக உன்னை நீ நல்ல வாழ்வதை பிடிக்காதவர்களே இங்கு நிறைந்திருக்கின்றார்கள். செல்லப்போனால் சொல்லப்போனால் இன்னுமா நீ இங்கு இருக்க வேண்டுமா என்று பல கேள்விகள் எழும்பிக் கொண்டே இருக்கின்றது என் பிள்ளையே. எந்த செயலிலும் நீ ஒளிந்து போக மாட்டாயா என்று கேள்விகளை இங்கு உன் மீது உன்னை பார்த்து பலரும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். எத்தனை செய்தாலும் எத்தனை முறை என்ன செய்தாலும் அதையெல்லாம் தள்ளிவிட்டு மீண்டும் மீண்டும் எழுந்து கொண்டே இருக்கின்றாயே என்ற ஆச்சரியத்தோடு அவர்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. இவளை என்ன செய்வது என்று அவர்களே குழம்பும்படியாக உன் நல்ல சக்தி உனக்கு துணை நின்று கொண்டே இருக்கின்றது என்று அவர்கள் ஆச்சரியத்தோடு இருக்கின்றார்கள். என் தங்கமே, உனக்குத்தான் உன் பலவீனம் தெரியும், உன் எதிரிகளுக்கு உன் பலம் தெரியும். அது உனக்கு தெரியுமா என் பிள்ளையே? உன் வாழ்க்கையில் பல வலிகளை அனுபவித்து இருக்கின்றாய். அதை அத்தனையும் சகித்து கொண்டுதான் இவ்வளவு தூரம் நீ வாழ்ந்து வருகின்றாய். அதை அத்தனையுமே சமாளிக்கும் திறமை உனக்கு நிச்சயம் இருக்கின்றது என் குழந்தையே. உனக்கு வரும் சவால்களையும் கஷ்டங்களையும் எல்லாம் எதிர்த்து சமாளித்து என் குழந்தை இவ்வளவு தூரம் வந்திருக்கின்றாய். அதையெல்லாம் வீழ்ச்சி அடைய வைத்து நீ வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உன் தாய் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கம். இதுவரை உனக்கு தெரியாமல் போனது உன் எதிரி தெரிந்து இருக்கிறது. உன்னை பற்றி நான் சொல்வது உனக்கு புரிகிறதா பிள்ளையே? என்ன சொல்லிக் கொண்டு இருக்கிறேன் உன் அன்னை புரிந்து கொள் என் பிள்ளையே. உன் பலவீனத்தை மட்டுமே அறிந்து உன் பிள்ளைகளை உன் வாழ்க்கையை போய்விட்டு இதற்கு மேல் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்ற எண்ணத்தில் அவர்கள் எல்லாம் ஏதாவது அனுபவிக்க முடியவில்லை, நீ கண்ணீர் விட்டு கொண்டே இருக்கின்றாய். இப்படியெல்லாம் அவர்கள் செய்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று என்னிடம் நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கும் இந்த நேரம் உன்னை பார்த்து உன் எதிரிகள் எல்லாம் அதிர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள், ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, நான் இத்தனை அவனுக்கு செய்தாலும் கூட அவன் எப்படி அத்தனையுமே சமாளித்து வந்து கொண்டே இருக்கின்றான். உன்னை பார்த்து வியப்படைகின்றான் என் குழந்தையே. உனக்கு தெய்வ சக்திகள் துணை நிற்கின்றது. அது உன்னிடம் இருக்கும் எதிர்மறை சக்திகளை எல்லாம் உணராமல் செய்து விடுகின்றது என் குழந்தையே, என் பிள்ளையே. கட்டாயம் அனுபவிக்க வேண்டியதை மட்டும் நீ அனுபவித்து கொண்ட அந்த அளவிற்கு அதிகமான பிரச்சனைகளை தள்ளிவிட்டு கொண்டே இருக்கின்றது. நீ வணங்கும் தெய்வங்கள் எத் என்பதை நீ புரிந்து கொள் என் குழந்தையே. உன்னோடு இருக்கின்றது என் குழந்தையே. நீ வணங்கும் தெய்வங்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் பிள்ளையே. உன் குலத்தை காக்கும் குலதெய்வம் இருக்கின்றதா இல்லையா, எதற்கு என்னை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கின்றது என்று கேள்விகள் உனக்குள் வந்து கொண்டே இருக்கின்றது அல்லவா என் தங்கமே. உனக்குள் உன் குலதெய்வத்தை பற்றி பல கேள்விகளும் பல விதமான பலவிதமான கண்ணோட்டங்களும் இருக்கின்றதல்லவா என் குழந்தையே. உன் குல தெய்வங்களுக்கும் நீ வணங்கும் இஷ்ட தெய்வங்களும் இல்லை என்றால் இந்த நேரத்தில் நீ மண்ணுக்குள் புதைந்திருப்பாய் என் தங்கமே. நீ இருக்கும் அந்த இடத்தில் புல் முளைத்திருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே பிள்ளையே. உன் தெய்வம் உன்னோடு இருக்கின்றது. ஆனால்தான் உன் எதிரிகள் தோல்வியை கண்டு கொண்டே இருக்கின்றார்கள், தோல்வியே தழுவிக்கொண்டு இருக்கின்றார்கள் என் குழந்தையே. உன் எதிரிகளை தோல்வி கொடுத்து ஆரம்பித்து அடிமேல் அடிபட்டு கொண்டிருக்கின்றார்கள் அங்கே என் குழந்தையே. உனக்கு நிற்கும் துணையாக நிற்கும் உன் தெய்வங்கள் எல்லாம் அவனை அங்கு வீழ்த்தி கொண்டே இருக்கின்றது பிள்ளையே. அவன் விதைத்தான் அவனே அறுவடை செய்ய போகிறான். இதுதான் அவனின் தலையெழுத்து என் தங்கமே. அவனின் தலையெழுத்து மாறப்போகின்றது. அவனின் விதி மாறவிட்டது என் குழந்தையே. அவனின் விதியை மாற்றிவிட்டான் நீ வணங்கும் தெய்வம். அத்தனையுமே பழிகளுக்கு கர்மா வேலைகள் செய்து கொண்டிருக்கின்றது என் குழந்தையே. தாங்க முடியாத துரோகங்களை அவன் குடும்பத்திற்கு கொடுத்து போகின்றது. யார் இவன் தாயே, யார் அந்த குடும்பம் என்று தானே கேட்கின்றாய். உன் துணையின் வழியாக சேர்ந்த நெருக்கமான உறவுகள் சேர்ந்த ஒரு குடும்பத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. விதைத்தவன் அறுப்பான் குடும்பத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. நீ அழிய வேண்டும் என்று நினைத்து ஒரு குடும்பத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. உன்னை அழித்துவிட வேண்டும் என்று, உன் வளர்ச்சிகளை கெடுக்க வேண்டும் என்று, உன் உன்னை அழிக்க வேண்டும் என்றும் உன் வளர்ச்சிகளை கெடுக்க வேண்டும் என்று உன் பிள்ளைகளை எல்லாம் அழிக்க நினைப்பவர்களை அழிக்கப் போகின்றேன் என் பிள்ளையே என்பதை சொல்ல வந்தேன் என் தங்கமே. நான் சொல்வது தெய்வ வாக்கு என்பதை மறந்து விடாதே என் தங்கமே. சத்தியமான வாக்கு கொடுத்திருக்கின்றேன், இது நிச்சயம் நடக்கும், மறந்து விடாதே. நான் சொல்லது வந்த காரியம் நடக்கப் போகின்றது. அவன் அறுவடை செய்ய போகின்றான். அதை உன் செவிகளில் கேட்கப் போகின்றாய். உன் தாய் சொன்னதை மறந்து விடாதே என் தங்கமே. நிச்சயம் இது நடக்கும் பொழுது நீயும் இருப்பாய். நான் சொன்னதை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே என் குழந்தையே. அதை கேட்கும் நொடியில் உன் வாழ்க்கைக்கான விடைகள் கிடைக்க கிடைத்து துளைந்து போனதை திரும்பி பெற்றுக்கொள்வாய். உன் எதிரி அழிய வேண்டும். உன் எதிரி உனக்கு கொடுத்ததையெல்லாம் அவன் பெற்று அழிய வேண்டும். உன் எதிரி இனி உன் முன் வந்து நிற்கக்கூட கை கால் நடுங்கி இருக்க வேண்டும் என்று உனக்கு எண்ணம் இருந்தால் உன் எதிரியை அடியோடு அழித்துவிட வேண்டும் என்று இந்த அன்னை நான் இருக்கின்றேன். என்னை வணங்கி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. அனுதினமும் என்னை அழிப்ப என்று அவன் சபதம் கொண்டிருக்கின்றான். அவனின் சபதத்தை எல்லாம் முடித்து அவனை மண்ணுக்குள் அனுப்ப வேண்டியது இந்த தாயின் கடமை என் தங்கமே. நீ ஒரு நாளும் அதையெல்லாம் எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு துணையாக உன் தாய் இருக்கின்றேன் என்று நம்பிக்கை உனக்கு இருந்தால் இந்த தாயை வணங்கி நீ தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் உன் வாழ்க்கையின் அடிகளை பாதையின் முள் நிறைந்த பாதைகளில் முள்ளகற்றி நட என் தங்கமே. உனக்கு இந்த தாய் இருக்கின்றேன். உன் பாதையில் கிடக்கும் அந்த முள்ளை எல்லாம் அகற்றி உனக்கு சீரான சரியான பாதையை கொடுப்பது உன் தாயின் வாக்கு என் குழந்தையே. உன் தாயின் கடமை என் குழந்தையே. அவனை வேரோடு புடுங்கி எறிந்து விடுகின்றேன். அவன் விதைத்த விதையை அவனே அறுவடை செய்வான் என் தங்கமே. உன் தாய் இருக்கும் வரை உன்னை ஒன்றும் செய்த அவனால் முடியாது என் தங்கமே. நீ தைரியத்தோடு இரு என் தங்கமே. என்னை வணங்கும் ஒவ்வொரு நாளும் உனக்கென்று நான் ஓய்வின்றி போராடி கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. உன் கவலைகளை எல்லாம் அகற்றிவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு என் தங்கமே. உன் தாய் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் நீ தைரியத்தோடு மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. எல்லோருக்கும் நல்லதை நினைத்து நல்லதை கொடுக்கும் என் குழந்தைக்கு என்றும் நல்லதையே நடத்தி தர வேண்டியது இந்த தாயின் கடமை. நான் பார்த்து கொள்கின்றேன், நான் இருக்கின்றேன். கவலைகள் எதற்கு? உன்னுடன் இறுதி வரை உனக்கு துணையாக இருப்பது இந்த தாயே என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கின்றது அல்லவா என் தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்திரகாளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.